இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த கொடிக்கம்பம் வந்து இப்போ கீழே விழுந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை பார்த்தேன். கொஞ்சம் அதெல்லாம் ஜாக்கிரதையாக எப்படி பண்ணால் என்ன கொஞ்சம் பண்ணலாம். இன்றைக்கி விழுந்தது நாளைக்கு விழுந்திருந்தா எவ்வளோ உயிர் சேதமாயிருக்கும். எல்லோருக்கும் வணக்கம். நாளைக்கு மதுரையில் நம்ம தமிழக வெற்றி கழகத்துடைய ரெண்டாவது மாநில மாநாடு நடக்குது. அது முதல்ல வந்து தவெக தலைவர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏற்பாடுகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப நல்லா நடக்குது. எனக்கு உடல்நிலை குறைவான காரணத்தினால நான் அந்த மாநாட்டில் கலந்துக்கல இந்த வாட்டி. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், அப்டேட் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதை நான் என்னென்ன நடக்குது எது நடக்குதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயம் நம்ம கேர்ஃபுல்லாக பண்ணணும். இப்படி ஒரு பெரிய விஷயம் நடக்கும்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த கொடிக்கம்பம் வந்து இப்போ கீழே விழுந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை பார்த்தேன். கொஞ்சம் அதெல்லாம் ஜாக்கிரதையாக எப்படி பண்ணோம் என்ன கொஞ்சம் பண்ணலாம். இது பாலாஜியுடைய சின்ன கருத்து. இப்போ இன்றைக்கி விழுந்தது நாளைக்கு விழுந்திருந்தால் எவ்வளோ உயிர் சேதமாயிருக்கும். அதாவது இப்படி விழுந்தது அப்படி விழுந்திருந்தால் என்ன நடந்திருக்கும். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து நடக்கணும். இது ஒரு கட்சி ரீதியாகவோ இல்லை வந்துட்டு ஒரு நடிகராகவோ நான் இது பேசலை, ஒரு ஜென்ரலாக ஒரு பப்ளிக் ஒரு ஆடியன்ஸாக பேசுகிறேன். ஏன்னா நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு இடம் நிறைய நெரிசல் இருக்கும். ஏன்னா முதல் மாநாட்டிலே பார்த்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம். இப்போ இதுக்கு இன்னும் ஏகப்பட்ட கூட்டம் வரும். எந்த விதமான அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துருக்கலாம். கொஞ்சம் பார்த்து என்ன மாதிரி அதுக்கான இது எடுக்கணும்னு பார்த்துங்க. இதை பார்த்த உடனே எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு உயிர் போச்சுன்னா கூட அது பெரிய நமக்கு தான் சங்கடம். அதனால் வந்து கேர்ஃபுல்லாக இது பண்ணுங்கள். மாநாட்டுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
யார் நீங்க? நடுவில் வந்து
ஏய், அங்க மேல முட்டி டக்குனு போடுங்க. இல்ல, அது டக்குனு கட் ஆகும். ஏன்னா பூம்பு தான் முட்டி.
இல்ல, அந்த பெல்ட்டே நல்லா இல்ல.
வாங்கம்மா, இந்த பக்கத்து வாங்கம்மா. இப்ப வேண்டாம், கிளம்புங்க. வாங்க, வாங்கம்மா. தலைவா.
அந்த கொடிக்கம்பம் சரிஞ்சு விழுந்ததை பார்க்கணும். அந்த போல்ட்டு கீழே இருந்த கான்கிரீட் கம்பி கூட, கம்பியில இருந்த போல்ட் கூட வளைஞ்சு உடைஞ்சு ஒடிஞ்சிருக்கிறத பார்க்கிறோம். அந்த அளவுக்கு இங்கதான் நிறுவும் போது ஏதோ ஒரு சின்ன கவனக்குறைவு அந்த கொடிக்கம்பம் சாஞ்சிருக்குது. மத்தபடி வேற
மேல தூக்கி வச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா போல்ட்டும் மாட்டி.
அண்ணா, கொஞ்சம் நவுருண்ணே. அண்ணா, கொஞ்சம் நவுருண்ணே. அண்ணா, கொஞ்சம் ரைட்டு. அண்ணா, கொஞ்சம் நவுருண்ணே.
ரோப் ரோப் இருந்து போச்சு.